எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் கனவுல சிங்கம் வந்தால் என்ன பலன்கிறத ஷார்ட்டாக பார்த்துடலாம். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கங்களை கனவுல காண்பது வந்து பார்த்தீங்கன்னா நற்பலனாகவே வந்து கருதப்படுகிறது. சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கனவுல வந்து ஒரு விரட்டி செல்வது, அடித்து செல்வது, இந்த மாதிரியெல்லாம் எதிரியினுடைய படையில் ராஜ நடை போட்டு அடிப்பது, எதிரிகளை போர் செய்து வெல்வது, இந்த மாதிரியெல்லாம் சிங்கத்தை காண்பது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெற்றியாகவே அமையும். அதே மாதிரி ரெண்டு சிங்கங்கள் ஜோடியாக வருவது, ஜோடியோட ஒன்னோடு ஒன்றாக காண்பது வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து திருமணம் நடக்க போகிறது, ஏதோ ஒரு நல்ல பலன், சுப காரியங்கள் நடக்க போவதாக அர்த்தமாக கருதப்படுகிறது. அதே மாதிரி ஒரு பாம்பு ஒரு போருக்கு ஒரு சாரி ஒரு சிங்கம் ஒரு போர்க்களத்தில் நின்று வெற்றிகளை ஏயும் பொழுது அந்த அரசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியலிலே வெற்றி அடைய போகிறான் என்று அர்த்தம். பெரும்பாலும் சிங்கம் வந்து வெற்றியின் அடையாளமாகவே கருதப்படுகிறது. சிங்கங்கள் கனவில் வந்தால் நல்ல பலனாகவே கருதப்படுவதாக இந்து மத சாஸ்திரங்கள் வந்து கூறுகிறது. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.